வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற பின்னார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. உலகத்திலேயே தமிழ் திருமறைகளுக்கு இணையான ஒரு திருமறை எங்கேயுமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது. ஐயா எல்லா திருமறைகளையும் தெருமுறைகளையும் படிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சும்மா ஏதோ மே மேம்போக்காக பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க. உலகத்தில் இரநூத்தி முப்பது கோடி மக்கள் ஒரே ஒரு புத்தகத்தை கையில் வச்சுருக்கான். அதில் அந்த இயேசுநாதருடைய ப்ரீச்சிங் ஒரு நூற்றி சொச்சம் ப்ரீச்சிங் இருக்குது. அதை மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆபாச புத்தகம்தான் அது. அவன் ஹோலி பைபிள்னு வச்சுக்கிட்டு பாவாடை கட்டிக்கிட்டு திரிறாங்க பாதிரியார், அவன் முக்காடை போட்டுக்கிட்டு பொம்பளைங்க திரிறாங்க, பிரதரு சிஸ்டர்னு திரிவாங்க. அவங்கள திருத்த முடியாது, இறக்கப்படலாம், பட் திருத்த முடியாது. திருத்துறது நம்ம வேலையும் கிடையாது. இதில் வேற அவங்கள மாதிரி நம்மளையும் எல்லாரும் முட்டாளாகணும்னு ஒரு ஊராக போய் அந்த புத்தகத்தை தூக்கிட்டு போய் இலவசமாக கொடுத்து நீ முட்டாளாகு நீ முட்டாளாகுன்னு திரிவானுங்க. பட்டம் வாங்கியிருப்பான், எம்பியில் ஆயிருப்பான், டாக்டரேட் பண்ணியிருப்பான், ஐஏஎஸ்ஸாக இருப்பான், ஐபிஎஸ்ஸாக இருப்பான். என்னைக்கு இறைவனுடைய தத்துவம் உனக்கு அண்டர்லையிங் ஃபிலாசபி பிரின்சிபிள், இந்த இறைவனை தரிசிக்கும் அந்த நுட்பம் தெரியலைனாலே நீ முட்டாள் தான். இன்னொரு கூட்டம் இருக்குது, அது முரட்டு கூட்டம். அவன் ஒரு இரநூறு கோடி பேர் இருக்கான். அவன் ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் கையில் அருவா, கொலை வாள், கத்தி அதை வச்சுட்டு இருந்தான். இன்றைக்கி எல்லாம் வெடிகுண்டு, துப்பாக்கி அதை வச்சுட்டு உலகம் பூரா திருறானுங்க. இவங்களையும் திருத்த முடியாது, இறக்கப்படலாம், அதை விட்டுற வேண்டியதுதான். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தமிழர்களுக்கு நாம் சொல்கிறோம், உங்கள் நமக்கு மட்டும் அந்த பெரும் பாக்கியம், பெரும் பேறு, அருட்பேறு கிடைத்திருக்கிறது. இறைவனை பற்றி இவ்வளவு தெளிவாக எந்த ஒரு திருமறையிலையும் நீங்கள் பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. திருக்குறள், திருமந்திரம், ஞான திருமறைகள் வேதத்தின் வழியாக வந்தது. திருவாசகம், திருவருட்பா, உணர்வு திருமறைகள் அது வந்து ஆகமங்களின் வழியே வந்தது, அன்பின் வழியாக வந்தது. இது அறிவு அறம், அது அன்பு இன்பம், அவ்வளோதான். இந்த அறிவு அறம்னு வர்றதெல்லாம் சக்தி, சக்தி அம்சம் வேதங்கள். இந்த அன்பு உணர்வோடு வந்ததெல்லாம் சிவ அம்சம், இவ்வளோதான். இந்த ரெண்டு அம்சம்தான் வேலை செய்யுது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
ஈசனை வந்து சாதாரணமாக நீங்கள் யாராலையும் அவரை ப்ரூஃப் பண்ணவோ நிரூபிக்கவோ முடியாது, முடியவே முடியாது. குழப்பங்களுக்கெல்லாம் தலைவன் அந்த குழப்பவாதி. அதே சமயத்தில் தெளிவுக்கெல்லாம் தெளிவானவன். அது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதை அந்த திருவாசகத்தை சிவபுராணத்தில் படிக்கும்போது ரொம்ப அந்த வரிகள்லாம் அப்படியே ஈர்த்துருச்சு. சிவபுராணத்தை படிக்கும்போதே ஜோதியனேன்வார். ஓ, இறைவன் இறைவன் ஜோதி சுரூபம்னு ஒரு முடிவெடுவோம். துன்னிருளேன்வார். துன்னிருள்னா என்ன? கும்மிருட்டு. அது ராத்திரி ஒரு மணிக்கு மேலே மூணு மணி வரைக்கும் ஒரு கும்மிருட்டு வரும். கரும்பிருட்டு. சூரியன் நேராக அந்த பக்கம் போயிடும். அந்த கும்மிருட்டில் தான் அது வரைக்கும் இந்த காற்றுக்கு ஆடுற அத்தனை இலை அலைகளும் டக்குன்னு ஸ்டில் ஆகும். நம்ம மூச்சு ஸ்டில் ஆகிட்டு தான் அப்புறம் ஓடும். அதான் கும்மிருட்டு. ஜோதியனேன்றுவார், அப்புறம் துன்னிருளேன்றுவார். சரி, அப்போ இருட்டு அவனுக்கு சொந்தமானு கேட்டால் தோன்றா பெருமையனேன்றுவார். இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு நிற்பவனேன்றுவார். ரெண்டுக்கு அப்பாற்பட்டு அவனுக்கு இருளும் கிடையாது, ஒளியும் கிடையாது. அதுதான் ஆதியும் அந்தம் இல்லை அருட்பெருஞ்சோதி அரும்பெருஞ்சோதின்லாம் வள்ளல் பெருமான் மாணிக்க வாசகர் சொல்கிறது. அந்த ரொம்ப விளையாட்டாக இருக்கும். அடுத்து என்ன சொல்லுவார்? ஆதியனேன்றுவார். ஓ, அவன் தான் ஆதி பரம்பொருள் அப்படின்டுவான். அந்தம் அப்படின்வார். முடிவு அவன் தான்வார். ஆதியனே அந்தம் நடுவாகி, நடுவில் வாழ வைக்கிறது அவன்தான். ஆதியனே அந்தம் நடுவாகி. சரி, அப்போ மூணு நிலையிலையும் ஈசன் இருக்கார். ஆதியும் அவர் தான், அந்தமும் அவர் தான், நடுவு அவர் தான் நினச்சோம்னா நாலாவது வார்த்தையை என்ன போட்டுருவார்? ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானேன்றார். அல்லானேன்னு அர்த்தம் அவன் ஆதியும் கிடையாது, அந்தம் கிடையாது, நடுவும் கிடையாது, ஒன்று மற்ற வெட்ட வெளி சுத்த வெளின்றார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? புரியவே முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. எப்படி ஒரு சர்க்கரையை காட்டலாமே தவிர இனிப்பை நாம் உணர்த்த முடியாது. அதே மாதிரி ஈசனை நிரூபிக்க முடியாது, எந்த வகையிலையும் உணர்த்த முடியாது. ஆனால் உணரலாம், அவ்வளோதான். அது மிக அற்புதமான விஷயம். பல இடங்கள்ல அதை அழகாக சொல்லியிருப்பார். பிடித்த பத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை அப்படின்வார். அத்தனைன்னா தந்தையே அப்படின்வார். ஆதி அந்தம் இல்லாத சித்தனேன்வார். அண்ட ரெண்டமாக இன்று ஆதியே, நீ அண்ட ரெண்டத்துக்கெல்லாம் நீ தலைவனாக ஆதியாக இருக்கிறவனேன்டுவார். யாதும் ஈறு இல்லா சித்தனே, முடிவு இல்லாத சித்தனேன்டுவார். இப்போ இங்கே இதே தான், ஆதி அந் அந்தம் இல்லாதவன் சொல்லியாச்சு, ரைட்டு. அடுத்த வரியிலே என்ன பண்ணுவார்? பித்தனேன்டுவார். அட பைத்தியக்காரான்டுவார்.
சுந்தரர் சொன்ன மாதிரி பித்தா பிறைசூடி மாதிரி தான். ஏன் பித்தனைன்னு சொல்கிறாருன்னா, எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து எல்லா உயிர்களையும் உண்டாக்கி தழைச்சி பிழைக்க வச்சுட்டு கடைசியில் இத்தனை வேலையை செஞ்சுட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி அவை அல்லையாய் நிற்கும் எத்தனைன்வார். எத்துவாரி பைய எல்லாம் செஞ்சுட்டு தனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி விலைக்கு விளையக்கூடிய அம்சம் அப்படின்னு. அப்போ அத்தனை சித்தனை பித்தனை எத்தனை இப்படிலாம் போட்டு பிடித்த பத்தில் அழகாக சொல்லுவார். அதை விட இன்னொரு பாட்டில் அந்த கோவில் திருப்பதிகத்தில் ஒரு பாட்டு வரும், இன்று எனக்கு அருளி இருள் கடிந்துன்னு ஆரம்பிக்கும். அதில் அழகாக சொல்லுவார், நினைப்பும் மறப்புமற்ற நிலையில் என்ன ஆக்கியவனே அப்படின்டுவார். அதாவது நினைப்பு மறப்புன்ற கூடாது, நினைப்பு மட்டும்தான். ஈசனை நினச்சிக்கிட்டே இருக்கிறது தான். மறப்புன்ற வே ரெண்டாவது வார்த்தைக்கே இடம் கிடையாது. ஒருமை, இருமையை கடந்த ஒருமை, அந்த நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஈசனை உணரலாம். அந்த உணர்கிற வார்த்தையை கடைசியாக சொல்லுவார், ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. இதை ஓஷோ சொன்ன உடனே தான் எங்களுக்கு புரிஞ்சது. ஓஷோ சொல்லுவார், இந்த நாற்காலி இறைவனான்னு கேட்டால் இல்லை. ஒவ்வொரு பொருளாக காமிச்சு இது இறைவனா இறைவனானா இல்லை. ஆனால் அந்த இறை என்ற பேராற்றல் இல்லாமல் இது எதுவுமே இல்லை. அதை மாணிக்க வாசகர் ரெண்டே வரியில் சொன்னார், ஒன்றும் நீ அல்லை, ஆனால் உன்னை அன்றி ஒன்றில்லை. எதுவும் நீன்னு சொல்ல முடியாது, ஆனால் நீ இல்லாமல் இது எதுவும் கிடையாது. இதான் அந்த ஈசத்துவத்தை உணர்த்திய ஒரு அற்புதமான வரிகள். அதை நம்ம அனுபவிச்சா தான் புரியும், அனுபவிச்சா தான் புரியும். அதனால தான் கண்ணதாசன் ரொம்ப சிம்பிளாக ஒரு சினிமா பாட்டில் எழுதியிருப்பார், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் அப்படின்னு. அப்போ இது எல்லாமே பார்க்கறதுக்கு குழப்பமாக இருக்கும், ஆனால் தெளிவும் அதுதான். அதனால் நிறைவாக ஐயா சொல்ல விரும்புகிறது என்னென்னா, தேடி கிடிலாம் அலைய வேண்டாம். இருந்த இடத்துல இருந்து ஈசன் தேடி வர மாதிரி நம்முடைய பண்புகளை மாற்றிக்கணும், பண்புகளை மாற்றிக்கணும். இந்த உலக வாழ்க்கை எல்லாமே ஜஸ்ட்டு அதை நடிப்பாக விட்டணும்.
பொண்டாட்டிக்கு புருஷனை நடிக்க வேண்டியதுதான், புருஷனுக்கு பொண்டாட்டியை நடிக்க வேண்டியதுதான், பிள்ளைகளுக்கு அப்பாவை நடிக்க வேண்டியதுதான், அம்மாவை நடிக்க, எல்லாம் செஞ்சு கடமைகளை கரெக்டாக செஞ்சிக்க வேண்டியது. ஆனால் உண்மையாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது ஒரே ஒரு பிரகிருதி, அது எல்லாம் வல்ல எம்பெருமான் ஏக இறைவன் அப்பன் ஆதிசிவன். அவன்கிட்ட மட்டும் சரண்டராகி அப்படியே அந்த லயத்திலே இருக்கணும், லயத்திலே இருக்கணும். அப்போ அது தேடி வந்துடும். இந்த சூட்சமம்லாம் ஒரு நாற்பத்தெட்டாவது வயதில் பல ஆசான்கள்கிட்ட இன்டைரக்டாக உணர்த்தப்பட்டு அப்புறம் அந்த ரூட்டை பிடிச்சதுனால தான் ஐயாவுக்கு அந்த தன்மையெல்லாம் புரிஞ்சது. அத்தனை திருமுறை ரகசியங்களும் படித்த மாத்திரத்தில் பட்டீர் பட்டீர்னு அணுகுண்டு வெடித்த மாதிரி உள்ளுக்குள்ளே வெடித்து புரிஞ்சிட்டதுனால எல்லாம் ஜாலியாகிடுச்சு. வாழ்க்கையே ஒரு முப்பது வருஷமாக ஒரே இன்பந்தான். துன்பம்னு ரெண்டாவது ஒரு வார்த்தையே கிடையாது. எல்லாம் வரும் போகும், இந்த பக்கம் வரும் அந்த பக்கம் போகும். அதனால் எனக்கு எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. அதே சமயத்தில் உறவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஈசனுடைய ஸ்டைல் தான். உறவு உறவும் உண்டு, உறவு இல்லைன்னு சொல்லலாம், ரெண்டும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த நியூட்ரல்லையே வாழ்ந்து அந்த வாழ்க்கையை அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்தது. எனவே நாமளும் தேடி அலைய வேண்டாம், தேடி வருமாறு நம்முடைய பண்புகளை மாற்றிக்கொண்டு குழப்பங்களிலிருந்து தெளிவு பெற்றுவிட்டால் தெளிவின் தலைவனாகிய எல்லாம் வல்ல எம்பெருமானை அடைந்து அந்த இன்பத்தை நோக்கி பயணிக்கலாம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.